Hello all, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம சமையலுக்கு தேவையான புதினாவை நம்ம வீட்டிலே எப்படி நடவு செஞ்சு வளர்க்குறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு சில ஒரு முக்கியமான விஷயங்கள், ஒரு நாலு விஷயங்கள் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அது என்னென்ன அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ எங்ககிட்ட நிறைய புதினா இருக்கிறதுனால, எங்கள் அக்கா வீட்லேயே நிறைய புதினா இருக்குது. ஸோ நான் அப்படியே வேரோடையே நிறைய எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு கிடைக்கல அப்படின்னாலுமே பரவாயில்ல, நான் சொல்கிற சில நாலு விஷயங்கள் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களுமே வீட்டில் வந்து நல்லா புதினா வளர்க்கலாம். நீங்கள் வந்து உங்களோட வீட்டு யூஸ்க்காக கடையிலேயே புதினா வாங்கிட்டு வருவீங்கல்ல, அந்த புதினாவே எடுத்துக்கோங்க. நீங்கள் அப்படி எடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா பசுமையான தண்டாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதுதான் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயத்தில் ஃபஸ்ட்டு. அடுத்ததான் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி கணு ஒரு நாலஞ்சு கணுவாவது இருக்கணும். இந்த பாருங்கள், இதுதான் கணு அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கணுவாவது இருக்கிற நீளத்துக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு டென் சென்டிமீட்டர் அளவுக்கு புதினா இருந்தால் நல்லது. வேண்டிய மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் கடையிலே வாங்குனீங்கனாலுமே கண்டிப்பாக இந்த மாதிரி கொஞ்சமாவது ரூட் இருக்கும், வேர் இருக்கிற மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த பார்ட்டை நீங்கள் டேமேஜ் பண்ணிடாமல் இதை தான் வந்து நம்ம நட போகிறோம். ஒரு டூ இன்ச்சஸ் அளவுக்கு நீங்கள் வந்து மண்ணில் வந்து நடணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மண் இந்த மாதிரி நல்ல லூஸ் மண்ணாக இருக்கணும். ரொம்ப மண் டைட்டாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி லூஸ் மண்ணாக இருக்கணும். அதுக்கப்புறம் அதில் இந்த மாதிரி ஒரு ஹோல் ஒன்று போட்டுட்டு இந்த வேர் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு டூ இன்ச்சஸ்க்கு நான் சொன்ன மாதிரி இப்படி வச்சு இப்படி மண் போட்டு மூடிடுங்க. வீட்லேயே தொட்டியில் புதினா வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி அப்படியே நடவு செஞ்சுக்கோங்க. எங்கள் அம்மா என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, டபக்குன்னு அப்படியே ஊனிட்டு போகாமல் என்னடி பண்ணிட்டு இருக்க குச்சை வச்சு அப்படின்னு.
நான் எப்படி டபக்குன்னு ஊன்னதை எடுப்பாங்களா?
நான் வந்து இந்த மாதிரி ஊனுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா நீ டபக்குன்னு ஊனு பார்க்கலாம், டபக்குன்னு, அவ்வளோதான்.
தெரியுதா?
ம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எங்ககிட்ட நிறைய புதினா இருந்தது. ஸோ நாங்கள் வேரோட நிறையா பறிச்சுட்டு வந்துட்டோம். அப்படி அப்படியே வச்சுட்டு அம்மா ஊனிடுறாங்க. பெருசாக நான் சொன்ன மெத்தட் மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணல, ஏன்னா வயலில் ஊன்றோம் இல்லையா, ஸோ வேரும் நிறையா இருக்குது. அதனால் அப்படி அப்படியே வச்சு எங்கள் அம்மா சொன்ன ஆல்ரெடி சொன்ன மாதிரி டபக்கு டபக்குன்னு ஊனிடுறாங்க. பாய் விரிச்சு போடுற மாதிரியா.
நீ அப்படி தான் கொண்டு வந்திருக்கணும்.
தண்ணி வந்து இந்த மாதிரி தேங்கி நிற்கிற மாதிரி வைக்காதீங்க. மண் வந்து ஈரமாக இருந்தால் போதும், ஈரப்பதத்தோடு இருந்தால் போதும். தொட்டியில் வைக்கிற மாதிரியாக இருந்தால் தண்ணியை தெளித்து விடுங்க போதும். ரொம்ப சொத சொதன்னு ஈரம் இருக்கக்கூடாது. மண் வந்து ஈரமாக இருக்கணும், ஆனால் சொத சொதன்னு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பாத்தி வந்து எங்கள் அம்மா பாய்ச்சிட்டாங்க, அதுலேயே நாங்கள் வந்து அப்படியே ஊனிடுறோம். பட் இந்த தண்ணி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மண் ஃபுல்லாக உறிஞ்சிரும். நிறைய மண் இருக்கனால மண் இந்த தண்ணி எல்லாத்தையுமே உறிஞ்சிரும். ரொம்ப சொத சொதன்னு இருக்காது. இப்போ தான் பாஞ்சதுனால தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது. தண்ணி இப்படியெல்லாம் நிற்காது இந்த பாத்தியில். அதனால் அம்மா அப்படியே ஊனிட்டாங்க. புதினாவில் தான் நடவு செஞ்சு முடிச்சாச்சு. இதோட ஃபுல் க்ரோத் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்கு ஒரு ஃபியூ டேஸ்க்கு அப்புறமா நான் வந்து காமிக்கிறேன். ஸோ என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் மிஸ் பண்ணாமல் புதினாவோட க்ரோத்தை நீங்கள் பார்க்க முடியும்.